karthigaideepam_serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அபிராமி நின்று போன கல்யாணத்தை கண்டிப்பாக உடனே நடத்தியே ஆகணும், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு கார்த்திகோட அப்பா வந்துட்டு அதுக்கு என்ன ஒரு முகூர்த்த நாளாக பார்த்து கோவிலில் கல்யாணத்தை பண்ணிட்டா போதும்னு சொல்கிறாங்க. ஆனந்த் நாளைக்கே முகூர்த்த நாள் தான், நாளைக்கே இந்த கல்யாணத்தை வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டதுமே கீதா வந்து டென்ஷன் ஆகிட்டு என்னது நாளைக்கே கல்யாணமா அப்படின்னு கோவப்பட, அப்போது மீனாட்சி வந்துட்டு ஏன் நாளைக்கே எல்லாம் பொறுக்க முடியாதா, இன்னைக்கே பண்ணணுமா அப்படின்னு கிண்டலாக பேசிட்டு இருக்காங்க. கார்த்திக் அபிராமி கிட்ட, அம்மா இப்போதான் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இப்போது உடனே இந்த கல்யாணத்தை பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு, உங்கள் உடம்பு கொஞ்சம் நல்லாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அபிராமி இல்லைப்பா கார்த்தி, இந்த கல்யாணம் நடந்தாதான் நான் நல்லா ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து அபிராமியை ரெஸ்ட் எடுக்க சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கீதா ஒரு பக்கம் ரூமுக்கு போயிட்டு கார்த்திகிட்ட பயங்கரமாக கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. என்னங்க இதெல்லாம், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் இப்படி பேசிட்டு இருக்காங்க, விட்டா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கே ஏற்பாடு பண்ணிடுவாங்க போல இருக்கே, கல்யாணம் அது இதுன்னு பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணீங்க, நான் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறேன், அவ்வளோதான். நான் உங்களோட ஒய்ஃபாக நடிக்க மட்டும்தான் வந்திருக்கேன், இவங்க என்னென்னவோ பேசுகிறாங்களே, என்னாலலாம் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருப்பாங்க. வெளியில ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்க அப்படின்னு ஒட்டு கேட்கறதுக்காக வந்து நிற்கிறாங்க. அப்போ கரெக்டாக தீபா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா உண்மையும் நான் எல்லார்கிட்டையுமே சொல்லிடுவேன், அவ்வளோதான். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்த உங்க அம்மா திரும்பவும் ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி ஆயிடும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இது கேட்ட ஐஸ்வர்யா என்ன இவ உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்றா, ஒருவேளை கார்த்திகிட்ட உண்மையை சொல்லிட்டாலோ ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்துட்டு, இங்க பாருங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கொஞ்ச நாள் தான் வெயிட் பண்ணுங்க, எப்படியாவது என் ஒய்ஃபை நான் தேடி கண்டுபிடிச்சிடுவேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனைலாம் இருக்காது, என்னை நம்புங்க, அப்படிலாம் எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் உங்களை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீதா வெளியில வராங்க. ஐஸ்வர்யா வெளியே நின்று ஒட்டு கேட்டுட்டு இருந்ததை பார்த்துட்டு கீதா டென்ஷன் ஆயிட்டும், என்ன இவ்வளோ நேரம் நாங்கள் என்ன பேசணும்னு ஒட்டு கேட்டுட்டு இருந்தியா, கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமாவே இல்லையா, அடுத்தவங்க பேசுறத போய் ஒட்டு கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு ஐஸ்வர்யாவை பலார்னு அரைஞ்சிடுறாங்க. இன்னொரு முறை இந்த மாதிரி பண்ண அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டிட்டு போறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு என்ன பண்றதுனே புரியல. கீதா அப்படியே நேராக அங்கிருந்து வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அபிராமியை பார்க்கறதுக்காக கீதாவோட அம்மா அப்பா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே அபிராமி வந்துட்டு, தீபா உன்னோட அம்மா அப்பா வந்திருக்காங்க வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. தீபா அப்படியே வந்து அவங்கள வந்து திரும்பி கூட பார்க்காம வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவங்கள வந்து நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போது தீபாவோட அம்மா வந்துட்டு அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி என் பொண்ணு கொஞ்சம் அப்படி இப்படியும் பேசினா நீங்கள் அதெல்லாம் பொறுத்துக்கணும், அவளுக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அபிராமி என்னது மனநிலை சரியில்லையா அப்படின்னு கேட்க கீதா ஒரு பக்கம் ஐயோ இவங்க என்னென்னவோ பேசுறேன்னு சொல்லி கடைசியில் என்ன மென்டல்லே வந்து சொல்லிட்டாங்களே அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அபிராமி வந்துட்டு அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே, தீபா நார்மலாக தான் இருக்கா அப்படின்னு சொல்ல, அப்போது தீபாவோட அப்பா வந்துட்டு அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, அவள் ஏதோ தெரியாமல் சொல்கிறான், அவள் அந்த ரம்யாவும் ரியாவும் கடத்திட்டு போனாங்களே அதில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா, அதை தான் அப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்ல, இல்லைங்க மாப்பிள்ளை காலையில் என்ன சொன்னார், அவள் வந்து கொஞ்சம் மனநிலை சரியில்லை, அவளுக்கு அடிக்கடிக்கு ஒரு சில இதெல்லாம் மறந்துடும் அப்படின்னு சொன்னார்ல அப்படின்லாம் சொல்லும்போது, அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே, தீபா நார்மலாக தான் இருக்கா அப்படின்னு அவங்க அண்ணிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடும் விடு ஜானகி, நீ எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து கீதா வந்துட்டு ஐயோ இவங்க டார்ச்சர் தாங்கவே முடியலையே, இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கேன். தீபாவோட அம்மா அப்பா வந்து பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியில வராங்க. அப்போது கீதா வந்து பின்னாடியே வந்து அவங்க கிட்ட வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு மேனஸே இல்லையா, ஏன் இப்படிலாம் பேசி என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக முதல்ல நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னு கேட்க அவங்களுக்கு வந்துட்டு ஏய் என்னடி உன்னோட அம்மா அப்பாவே உனக்கு தெரியலையா, காலையில தானே நான் அவங்க சொல்லிட்டு போனோம், அதுக்குள்ளே நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க தேவையில்லாமல் என்னை டார்ச்சர் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஏங்க இவளுக்கு ஏதோ ஆயிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் அங்கே போயிட்டு மண்டையில் அடிபட்டு இப்படி ஆயிட்டேன் நானும், மண்டை குழம்பி போயிருக்கு, போதுமா, எதுக்காக நீங்கள் இங்கெல்லாம் வரீங்க, முதல்ல போய் தொலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஜானகி இதுக்கு மேலே நாம் எதுக்காக இங்கே நிற்கணும், நாம் இங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போயிடுவாங்க. அப்பாடா ஒரு பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்னு கீதா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா ஃபோனில் அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. அப்போது தீபா வந்து உயிரோடு வந்துட்டா நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. பின்னாடியே அருண் வராரு, ரூம்ல வந்து உட்காந்துட்டு இருப்பாரு. அருணை பார்க்காம அவங்க பாட்டுக்கு ஐஸ்வர்யா அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிட்டு இருப்பாங்க. அம்மா அவ எப்படி உயிரோட வந்தானே தெரியலம்மா, நான் தான் அவளை மலையிலேருந்து தள்ளி விட்டேன் அப்படின்லாம் சொல்ல, அதுக்கு அவங்க அம்மா வந்துட்டு ஏண்டி நீ மலையிலேருந்து தள்ளி விட்டல, அவ உயிரோட இருக்காளா இல்லையான்னு நீ பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு அப்படியே அது பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அருணும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் பேசிட்டு இருக்கும் போது வந்துட்டு ஐஸ்வர்யாவோட அம்மா வந்து இங்கே பாரு, நீ தப்பிக்கணும்னா முதல்ல அந்த தீபாவை நீ போட்டு தள்ளணும், அப்போதான் நீ தப்பிக்க முடியும். அவ உண்மையை கார்த்திக்கிட்ட சொல்லாத இருக்கிறப்பவே வந்துட்டு நீ வந்து அவளை போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் அவளை போட்டு தள்ளிட்டு உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு திரும்பி பார்க்குறாங்க. அருண் அப்படியே ஐஸ்வர்யாவையே பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்ததுமே உடனே ஐஸ்வர்யா வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. ஐஸ்வர்யா அழறதை பார்த்துட்டு அருண் ஓடி வந்து என்னாச்சு ஐஸ்வர்யா, எதுக்காக அழற அப்படின்னு கேட்க, எங்க நான் தெரியாம பண்ணிட்டேங்க, நான் வேணும்னே பண்ணலைங்க, தீபா மேலே இருக்கிற கோவத்துல தான் நான் மலை மேல இருந்து தள்ளி விட்டுட்டேங்க, சத்தியமா நான் தெரியாம தாங்க பண்ணிட்டேன், சத்தியமா நான் தெரியாம தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ அருண் வந்துட்டு ஏய் என்ன சொல்றேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி காதுல இருந்து ஹெட்செட்டை வந்து எடுக்கிறாங்க. எடுத்ததுமே வந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு அப்பதான் புரியுது, ஓஹோ நம்ம பேசினது எதையுமே கேட்கலையா, நல்ல வேளை தப்பிச்சோம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அது ஒன்றும் இல்லைங்க தீபா வந்துட்டால அதை நினைச்சுதான் அழுதான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுவாங்க. மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க, அவ எப்படி உயிரோட வந்தானே தெரியலையே அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா வந்துட்டு கீதா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கார்த்திக்கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்கள் வீட்டில் இருக்க வந்து நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு யார் என்னன்னே தெரியல, யார்கிட்டாவது ஏதாவது பேசி வந்து நான் வளரிட்டேன்னா என்ன பண்ணுறது, கொஞ்சம் அவங்கள பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல கார்த்திக் வந்துட்டு ஃபஸ்ட்டு அவங்க அம்மா அப்பாவை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆனந்த், அருண், மீனாட்சி அப்படின்னு எல்லார்கிட்டையும் எல்லார் பற்றியும் வந்து சொல்கிறாங்க. கடைசியாக வந்து ஐஸ்வர்யாவோட ஃபோட்டோ வந்து காமிக்கிறாங்க. இவங்க என்னோட சின்ன அண்ணி, இவங்கக்கிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு கீதா வந்து சொல்கிறாங்க, ஆமாங்க நீங்கள் சொல்கிறது கூட கரெக்டு தான், அவங்களுக்கும் தீபாக்கும் ஏதோ ஒரு பகை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு வந்து கீதா சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் பெட்டில் படுத்துக்கோங்க, நான் சோஃபாவில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு கீதா வந்துட்டு எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, நீங்கள் பெட்லேயே படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க பரவாயில்ல நான் சோஃபாலே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு கீதா ஏங்க உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. கிண்டலாக சொல்லிட்டு அதுக்கப்புறமா தெரியுதுங்க உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் எனக்கு புரியுது, நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களோட ஒய்ஃப் கிடைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து படுத்து தூங்குறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ஹாலில் உட்காந்து ஃபோனை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது கீதா வந்து மேலேருந்து கீழே இறங்கி வராங்க. அப்படியே ஐஸ்வர்யாவை முறைச்சிக்கிட்டே நடந்து வராங்க. ஐஸ்வர்யா ஒரு பக்கம் என்ன இவ நம்மளை இப்படி பார்த்து முறைக்கிறா, என்னதான் யோசிச்சுக்கிட்டு வரான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க கீதா விடாமல் ஐஸ்வர்யாவை முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.